வணக்கம். Moral of the story, ஒரு குரு சிஷ்யன் கதைங்க. மீண்டும் கதைக்களம் ஜப்பானில் நடக்குது. நமது ஹீரோ பிறவியிலேயே இடது கை இல்லாதவர், ஓகேங்களா? ஆனால் அவருக்கு ஒரு மிக சிறந்த ஜூடோ வீரன் ஆகணும்னு ஆசை. ஜூடோ ஜப்பானியின் தற்காப்பு கலை. ஓகே, வழக்கம் போல் அவர் குருநாதரை நோக்கி போகிறாரு. ஃபஸ்ட்டு லோக்கல் எல்லாரும் அவரை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்பா ரெண்டு கை வேணும் ஜூடோக்கு, வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாரு. ரொம்ப கெஞ்சி கேட்குறாருன்னு சொல்லிட்டு பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கொடுக்கும்போதே தெரியுது, ஏன் பார்த்து பாரு, ரெண்டு கை இருந்தால் தான் உன்னால் சண்டை கற்றுக்க முடியும், ஒரு கையால் பாதி சண்டை தான் கற்றுக்க முடியும், எங்களால் முடியாது அப்படின்னு அங்கேயும் கை விரிச்சிடுறாரு. ஆனால் ஹீரோவுக்கு தன்னம்பிக்கை மட்டும் விடவே இல்லை. மறுபடியும் ஊர் ஊராக அலையிறாரு. அலைஞ்சி எங்கேயோ ஒரு மூலையில் போயிட்டு ஒரு குருநாதரை போய் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி குருநாதர்கிட்ட காலில் விழுந்து, எப்படியாவது எனக்கு ஜூடோ கற்றுக் கொடுங்க, நான் ஜூடோவில் நேஷ்னல் சாம்பியன் ஆகணும் அப்படின்னு சொன்னார். ஓகே, அதில் என்ன கற்றுக் கொடுக்கலாமே அப்படின்னா. இந்த வார்த்தையே நம்ம ஹீரோவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா எல்லாருமே ரிஜெக்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, குருநாதர் மொத்தமே ரெண்டே ஸ்டெப்பு தான் சொல்லி கொடுக்குறாரு. ஒன்று அட்டாக்கிங்கில் ஒரு ஸ்டெப் தான், ஒரே ஸ்டெப் தான் அட்டாக்கிங். என்னன்னா எதிராளிக்கு இந்த இவர் வந்து எதிராளிக்கு வலது பக்கம் வரணும். வலது பக்கம் வந்து தன்னுடைய வலது கையால் அவரை தூக்கி போடணும். ஓகே, இது ஒரு ஸ்டெப் தான். இன்னொன்று வந்து தப்பிக்கிறது. அவங்க எந்த அடிக்க வந்தாலும் இவர் தப்பிக்கிற மாதிரி. ஏன்னா இவரால் பிளாக் பண்ண முடியாது, ரெண்டு கை இல்லை, இதனால் பிளாக் பண்ண முடியாது, தப்பிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இவ்வளோ விஷயம்தான். இருக்கிற தன்னுடைய ஆசிரமத்தில் இருக்க எல்லா சீடருங்கிட்டையும் மணிக்கணக்காக பயிற்சி எடுக்க சொல்கிறாரு. இந்த ஒரே பயிற்சி தான், ஒரு ஸ்டெப் தான், அட்டாக்கிங் ஸ்டெப் ஒன்று தான். பயிற்சி எடுக்கிறாரு. நல்லா பயிற்சி எடுத்தவொடனே, ஓகேப்பா நீ கற்றுக்கிட்ட, நீ போய் இந்த வருஷம் நடக்கிற நேஷ்னல் சாம்பியன்ஷிப் போட்டியில் போய் கலந்துங்கன்றாங்க. நேராக போகிறாரு நம்ம ஆள், நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் கலந்துக்கிறாரு. எல்லாரையுமே ஜெயிச்சிடுறாரு. ஆச்சரியம் தாங்கலை. ஓகே, மாரல் என்னன்னா, அந்த ஒரு ஸ்டெப்புக்கு இடது கை தேவையில்லை, வலது கை மட்டும் இருந்தால் போதும். ஓகே, இதுதான் விஷயம். ஸோ மாரல் என்னன்னா, குருநாதர் உனக்கு என்ன வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் சொல்லி கொடுப்பாரு. ஓகே, தான் சீடங்கிட்ட இருக்க நிறைய மட்டும் கண்டுபிடிச்சி சொல்லி கொடுப்பாரு குருநாதர். இந்த கதையில இரண்டாவது மாரல் ஒன்று இருக்குங்க. அது ஒரு ஃபேமஸ் கோட், கேள்விப்பட்டீங்களா? ப்ரூஸ்லி சொன்னதாக போடுவாங்க. அந்த கோட் யார் சொன்னதுன்னு தெரியாது, பட்டு அந்த மீம்ஸ் இதுவில் வரும். ஓகே, கிளிப்பிங்ஸில் வரும். என்ன வரும்னா, I don't have fear the person who knows 1000 steps in martial art.
ஓகே, இதுக்கு அர்த்தம் எனக்கு ஒரு நபர் ஆயிரம் வழிமுறைகள் தெரிந்த தற்காப்பு கலையில் 1000 வழிமுறைகள் தெரிந்த நபர் மீது எனக்கு எந்தவித பயமும் இல்லை. I have fear the person who practice single step in 1000 times. எனக்கு ஒரு நபர் ஒரே ஒரு தற்காப்பு முறையை 1000 முறை பயிற்சி செய்தவர் மீது மட்டுமே எனக்கு பயம் அப்படின்னு சொல்லுவார். ஓகே, இதோட ஷார்ட் ஃபார்ம் என்னன்னா, பல கலையை தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியம் இல்லைப்பா, இருக்கிற ஒரு கலையில நிபுணத்துவம் ஆவு அப்படின்வாங்க. இது வந்து லைஃப் கோட். மீண்டும் விவாதிப்போம்.